السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها آخر أو قال غيره. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன் கணவன் மனைவி சார்ந்த ஒரு விஷயத்தை, ஒரு உபதேசத்தை இவ்வாறு நமக்கு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க: லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினத்தன், ஈமான் கொண்ட ஒரு ஆண் ஈமான் கொண்ட ஒரு பெண்ணை, மனைவியை வெறுக்க வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன், அவளிடத்தில் ஒரு குணம் பிடிக்காவிட்டால் ரலிய மின்ஹா ஆஹர, வேறொரு நல்ல குணத்தை, அவளிட அவளிடத்தில் உள்ள வேறொரு நல்ல குணத்தை அவன் திருப்தியுடன் பொருந்தி கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவுகால, அல்லது இப்படியும் சொன்னாங்க, கைருஹு, அது அல்லாத வேறு ஒன்றை, அவளிடத்துல பிடிக்காத ஒன்றை நீங்கள் கண்டால் வேறொரு பிடிக்கக்கூடிய ஒரு காரியத்தை கொண்டு பொருந்தி கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அன்பானவர்களே, இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருதற்கொருவர் பொருந்தி கொண்டு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை தான் இனிமையானது. அது மட்டுமல்லாது அது இறை நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இறை நேசராக கூட நம்மை ஆக்கக்கூடும் என்பதற்கு ஒரு வரலாற்று குறிப்பை நாம் காணலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு மாமேதை அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவங்க மிக பெரும் ஒரு ஆன்மீக மாமேதையும் கூட. ஆனால் அவங்களுக்கு அமைந்த மனைவியோ கடுமையான வாய் பேசக்கூடிய ஒரு பெண். சிலர் பெரும் அவுலியாவாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வாய்த்த மனைவி சரியானவர்களாக சரியானவளாக இருக்க மாட்டார்கள். அதே போன்றுதான் அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மனைவி அவ்வாறு அமையப்பட்டிருந்தாங்க. பொதுவாக வெளியில் நம்மை பெரும் கண்ணியத்தோடு பார்க்கப்பட்டாலும் கூட அவங்க பெரிய தலைவர், அவங்க பெரிய அஜரத்து, அவங்க பெரிய தொழிலதிபர், பெரிய செல்வந்தர், சீமாட்டி என்பதாகவெல்லாம் பல விதத்தில் நம்ம ச சமுதாயத்திற்கு மத்தியில் கண்ணியவானாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தாலும் வீட்டில் வேறு மாதிரியான ஒரு சூழ்நிலை சில நேரம் நடப்பதுண்டு. அந்த வகையில் அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நிலைமைகளும் அவ்வாறு தான். அப்படிப்பட்ட அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்ப்பதற்காக வேண்டி பகதாதிலிருந்து ஒரு மாணவர் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. நம்ம அவங்கள்ட்ட போய் என்ன செய்யணும், துவா பெற்று வரணும், அதுக்காக வேண்டி நம்ம அந்த ஷேக்கிட்ட போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மாணவர் என்ன செஞ்சாங்க, பகதாதிலிருந்து கிளம்பி வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய வீட்டை போய் தட்டுறாங்க. அட்ரஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுடைய வீட்டை போய் என்ன செய்கிறாங்க, தட்டுறாங்க. ஆனால் அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து காட்டில் உட்கார்ந்து திக்ரு செஞ்சா அவர்களுடன் சேர்ந்து சிங்கங்களும் என்ன செய்யும், திக்ரு செய்யும். எந்த அளவிற்கு என்றால் சிங்கத்தின் அந்த மேலே மேனியில கையை போட்டுக்கொண்டு என்ன செய்வாங்களாம், திக்ரு செய்வாங்களாம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தியானியாக இருந்தாங்க. சில சமயங்களில் சிங்கத்துக்கு மேலே அமர்ந்து என்ன செய்வாங்க, காட்டிலிருந்து வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தியானியான அந்த ஷேகை பார்க்கறதுக்காண்டி அந்த மாணவர் வந்து அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு வீட்டை போய் என்ன செய்கிறாங்க, தட்டுறாங்க. அப்படி தட்டின உடனே டமால்னு அவர்களது மனைவி, அதாவது அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மனைவி கதவை என்ன செய்கிறாங்க, டமால்னு வேகமாக திறக்கிறாங்க. கடுமையான வார்த்தையுடன், என்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி அதட்டுற மாதிரி அந்த மாணவர் இடத்துல கேட்ட பொழுது அந்த மாணவர் கொஞ்சம் பவியமா கொஞ்சம் கண்ணியமா என்ன செஞ்சாங்க, இல்லை நான் அந்த ஷேகை பார்த்து துவா பெற்று செல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ரொம்ப பணிவாக கண்ணியமாக சொன்னாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, உனக்கும் பொழப்பில்லை அவருக்கும் பொழப்பில்லை, போ அவருங்க காட்டுக்குள்ளதான் இருப்பார் அப்படின்னு சொல்லி சத்தமிட்டவாறு என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. அதிர்ச்சியாகிய அந்த மாணவர், ஷேகுக்கே இந்த நிலைமையா, நமக்கெல்லாம் ஒரு ஆன்மீக குருவாக இருக்கக்கூடிய அந்த ஷேகுக்கே இந்த நிலைமையா, இப்படி ஒரு மனைவியுடன் இவர்கள் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வர்றாங்க. இவர்கள் உலகத்திலேயே பெரிய ஷேகு, இவங்களை தேடி பல நாடுகள் பல பகுதிகளில் இருந்து தேடி வர்றாங்க. ஆனால் இவர்களின் மனைவி இப்படி இருக்கிறாங்க, இவர்களின் நிலை இப்படியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வருகின்ற பொழுதுதான் அங்கே என்ன செய்கிறாங்க, அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிங்கத்துடன் காட்டிலிருந்து என்ன செய்கிறாங்க, அப்படியே வர்றாங்க. பொதுவாக நாம் இப்போ பார்ப்போம், இப்போ எங்கிட்டா வெளியில் போகிறாங்கன்னா வளர்ப்பு நாயை பெருமையாக கையில் பிடிச்சிக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலைகளை நம்ம பார்க்குறோம். அதே போல் அவங்க என்ன செய்கிறாங்க, அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சிங்கத்துடன் அப்படியே என்ன செய்கிறாங்க, சேர்ந்து அப்படியே நடந்து வர்றாங்க. வந்த உடனே சலாம் சொன்னாங்க. இந்த மாணவரின் முகம் சரியில்லையே என்பதை விளங்கி கொண்ட இமாம் அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது பொதுவாக ஆன்மீகவாதிகளுக்கு முகத்தை பார்த்தாலே அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த மாணவன்கிட்ட என்ன செஞ்சாங்க, ஒரு இதை கேட்டாங்க, ஏன்பா நீ வீட்டுக்கு போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வீட்டுக்கு போனியா அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கிட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த மாணவர் சொன்னார், ஆம் நான் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே மாணவர், இது போன்ற ஒரு மனைவியை நீங்கள் ஏன் வைத்திருக்கணும், ரொம்ப எமோஷனாக என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. கேட்ட உடனே நீ வீட்டுக்கா போயிட்டு வந்த, உன் முகம் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இப்படிப்பட்ட மனைவியுடன் நீங்கள் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர் கேட்டாங்க, நீங்கள் தலாக்கு விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொன்ன உடன் தான் இமாம் அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ரெண்டு விஷயத்தை அழகாக சொன்னாங்க. அவ ரொம்ப வாய் பேசுகிறவ தான், அவ ரொம்ப வாய் பேசுகிறவ தான். அப்படி அவ வாய் பேசுகிறப்ப நான் என்ன செய்வேன், மௌனமாக இருந்துடுவேன். அதனால தான் என்னை ஒரு இறை நேசராக்கி வாயில்லா இந்த ஜீவன்களை என்னுடைய கண்ட்ரோலில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வைத்துள்ளான். ஏன்னா அந்த அம்மாட்ட நான் கண்ட்ரோலில் இருப்பதனால, அந்த அம்மாட்ட நான் கண்ட்ரோலில் இருக்கிறேன், அதனால் என்னுடைய கண்ட்ரோலில் வாயில்லாத ஜீவன்கள் எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா ஒரு கண்ட்ரோல் ஆக்கி வச்சிருக்கிறான். அதற்கு பிறகு சொன்னாங்க, தலாக்கு விடலாம்னு நீ கேட்டில்லையா, நான் தலாக்கு விட்டுட்டா அந்த அம்மா வேற எவரும் என்ன செய்ய மாட்டாங்க, கெட்ட மாட்டாங்க. அந்த அம்மாவை வேற எவனும் என்ன செய்ய மாட்டாங்க, திருமணம் முடிக்க மாட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம், என் பிள்ளைகளை அவ நல்லா பார்த்துக்கிறா, அந்த அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியாது, பாதுகாத்து கொள்ள இயலாது, எனக்கு அது இயலாத ஒரு காரியம். அதனால் அவள் என் மனைவியாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த விஷயத்தை சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த விஷயத்தை கொண்டு நான் பொருந்திக்கிறேன் என்னுடைய மனைவியை, என்னுடைய பிள்ளைங்களை என்னால் வளர்த்து ஆளாக்க முடியாது, அந்த அளவுக்கு உண்டான ஒரு நிலைகளில் நான் இல்லை. ஆனால் அந்த வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பை அவள் எடுத்துக்கிட்டா, அதனால் அவள் பேசக்கூடிய அந்த விஷயத்தை நான் பொருந்திக்கிட்டேன், அதனால் என்னுடைய மனைவியாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம் இவங்க சொன்னாங்களாம். இதில் நமக்கு என்ன படிப்பினை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, டார்ச்சர்கள் அதிகமாக இருந்தால் நீங்களும் ஒரு அவுலியாவாக ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அல்லாமா அபுல் ஹசன் ஹர்கானியே பல விதத்தில் தம்முடைய மனைவியினால் என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்பட்டாங்க. இருந்தாலும் கூட அவங்களுடைய நிலைப்பாடுகள் ஆன்மீகத்தில் பெரும் இறை நேசராக ஒரு அவுலியாக திகழ்ந்திருக்கிறாங்க. அதே போல நாம சில விஷயங்களில் நாம் பொருந்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்து கொண்டால் அல்லாஹ் நம்மளையும் கூட என்ன செய்வான், ஒரு சில நேரங்களில் அவனுடைய நேசனாக ஆக்கி மற்ற எல்லா விதத்திலும் அல்லாஹு தாலா கண்ணியத்தோடு வாழ வைப்பான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய ஒரு சிறந்த இறைநேசராக, ஒரு சிறந்த குடும்ப தலைவராக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.